ஆதிமுகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ளை இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து ஓ அண்ணன் நம்பிக்கிற கலகலத்தோட தயாரா இல்ல அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்துனால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீயும் உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணு அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆடு பிச்சை கரடா ஆடி பாடி நடிக்கணு சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி காரணத்தை சொல்லு போட முடியாதா போட முடியாதா டென்ஷன் ஆகாத

இங்க கீழே வீんで இருக்கானே இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படியே ஏன்டா நீ இவனுக்கு மூத்த புள்ளையா இவன் ரெண்டாவது பிள்ளையா நீ அண்ணே இவன் தம்பியா यार आजाओ சார் இந்த பரதேசி பையன் கேட்காம கொல்லாம க덤னால வந்து செத்துப் சார் அவன என்னrangle சார் முதல்ல சொல்லவே இல்ல

நான்றி எனக்காக நீ லதி எனக்காக எனக்காக தான் கண்ணே எனக்காக தான் பார்பர் ஷாப்ல இருந்து பாதி சேவிங்க ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க நான் கேக்குறேன் ஏப்பா யார் பா பேசுறீங்க

ஏன் சார் கார்க்கில் போறல போய் நம்ம ஊர் ஒருத்தர் சண்டை போட்டு வராது இவ்ளோ பெருமையா இருக்கும் நீங்க கப்னு துப்பாக்கி தூக்குறீங்க ஜெம் சார் ஜெம் சார் வணக்கம் சார் என்னடா வணக்கம் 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 வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வெற்றி இருக்கு வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படியே நில்லுங்க என்ன வந்தே மாதரம் ரொம்ப ஓவரா இருக்கு என்ன என்னடா கேட்டேன் வேலன் பார்த்தா அதை உன்னை கேக்க தான் தோணுது உங்களுக்கு என்னடா

அண்ணன் ஒரு கோவில் என்றால் அண்ணி ஒரு தெய்வம் என்றோ